ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ALP லக்னம் பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் வரும்போது இன்னொரு விஷயமும் நம்ம இந்த நிகழ்வில் வந்து நம்ம பேசணும். என்னென்னா, குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு எப்படி சாதகமாக இருக்கா இல்லையா, ஃபேவரபுளாக இருக்குமா, குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும், குலதெய்வ வழிபாடு என்ன பண்ணணும் அப்படின்னு நிகழ்வு பண்ணலாமா? பண்ணலாம். இந்த குலதெய்வம் வந்து என்ன செய்யும் அப்படின்ற ஒரு நிகழ்வு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்கின்ற வினைகள் என்ன வினைகள், எப்படி அது அந்த வினைகள் நம்முடைய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு ALP லக்னம் பூ பூர நட்சத்திரம் போயிட்டுருக்கு. எனக்கு எது சம்பந்தப்பட்ட திங்கிங் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும், மனப்போராட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன் திங்கிங் இருக்குமா? இருக்கும். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிர பகவான் சாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய வாழ்க்கை வந்து சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ஆனால் இந்த குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு சாதகம் இல்லை அப்படின்னா, இன்னொரு ஒரு சின்ன நிகழ்வு சொன்னால் அவங்களுக்கு புரிதல் வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிக்கா. அதாவது நாம் பிறக்கின்ற ஒரு நிகழ்வு இருக்கு இல்லையா, நம்ம ஆத்மா இங்கே வந்து உடலை எடுத்துக்கொண்டு அம்மாவின் மூலமாக நம்ம பிறக்கிறோம். ஓகேங்களா? நம்ம ஆத்மா வந்து பிறக்கிறது, அதுக்கு உடல் வேண்டும். இந்த உடலை கொடுத்தவர் அப்பா, ஓகேவா? அம்மா அந்த பிண்டம் வந்து வளருவதற்கு காரணம் வந்து அந்த அம்மா வயிற்றுல வந்து அது வந்து வளருது அப்படின்ற நிகழ்வு இருக்கா? இருக்கு. அப்போது அம்மா அப்பா சம்பந்தப்பட்ட டிஎன்ஏக்கள் நம்ம வந்து உடம்பு நம்ம உடல்ல இருக்கா? இருக்கு. அப்போ நம்ம உடம்புல இருக்கா? இருக்கு. அப்போது அம்மா சம்பந்தப்பட்ட டிஎன்ஏ சாதகமாக இருக்கா, அப்பா சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கா அப்படின்ற விஷயம் விஷயம் வந்து நம்ம ஜாதகத்தில் இருக்கும். நம்முடைய ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, பதவி அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம். நம்முடைய பதவின்னு சொல்லப்படுகின்ற விஷயம்னா நம்முடைய ஸ்டேட்டஸ்ன்னு அர்த்தம். ஓகேங்களா? நாம நமக்கு கிடைக்கின்ற கௌரவம் எதை பேஸ் பண்ணியிருக்கு? ஓகேங்களா? நாம் வந்து எந்த பதவியை வகிக்க போகிறோம்? ஏன்னா நம்முடைய பதவியை பார்த்து தான் வந்து நமக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள் கொடுப்பாங்க. நான் சொல்றது வந்து வேலை சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட பதவி மட்டும் பதவி கிடையாது. நாம் இருக்கின்ற ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா, நம்ம எந்த நிலைமையில இருக்கோம் அதுதான் பதவி பூர்வ புண்ணியானம். இந்த பதவி எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னா பூர்வ புண்ணியத்தை அடிப்படையாக கொண்டதுன்னு சொல்லலாமா? சொல்லலாம்.
இந்த பதவியை யார் கொடுப்பார்கள்? பூர்வ புண்ணியத்தை அடிப்படையாக கொண்டு இந்த பதவிகள் வருகிறது. அந்த பூர்வ புண்ணியத்தை கொடுப்பவர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூர்வ புண்ணியத்தை யார் வந்து கொடுப்பார்கள்னா நாம தாங்க. இந்த பூர்வ புண்ணியம் அப்படின்ற ஒரு நிகழ்வே வந்து எதை அடிப்படையாக கொண்டதுன்னா, நாம என்ன டெபாசிட் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம என்ன விட்ரா பண்றோம், போன ஜென்மத்தில் நாம செய்த வினைகள் அப்படின்றது டெபாசிட் அப்படின்னு சொல்லலாம். நாம என்ன விட்ரா பண்ண போறோம், போன ஜென்மத்தில் நாம செய்த டெபாசிட் தான் இந்த இந்த ஜென்மத்தில் நாம் செய்த வினை. சரி சார், இந்த நிறைய பிரச்சனைகள், நிறைய வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் எனக்கு இருக்கு. அப்போ நான் என்ன டெபாசிட் பண்ணியிருக்கேன், என்ன விட்ரா பண்ண போறேன் நான் அப்படின்ற நிகழ்வுகள் எதை அடிப்படையாக கொண்டுன்னா, நம்முடைய மனசு அடிப்படையாக கொண்டிருக்கிறது, நம்முடைய குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாமான்னா சொல்லலாம். அப்போ நம்மளுடைய குலதெய்வம் சாதகமாக இருக்கா? ஓகேங்களா? குலதெய்வம் பாதகமாக இருக்கா? இப்போ ALP லக்னம் எனக்கு பூர்வ பூர்வ பல்குனி நட்சத்திரம் போயிட்டு இருக்கு, எனக்கு குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இல்லை அப்படின்லாம் யார் யாரெல்லாம் சொல்றீங்களோ, இப்போ இந்த சைவம் வைணவம் இந்த சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் விட்டுருங்க. இந்த சைவமாக இருப்பவர்கள் நம்ம என்ன பண்ணலாம், வைணவமாக இருப்பவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு நிகழ்வு பேசலாமான்னா பேசலாம். இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து வைணவம் அப்படின்னு எல்லாருமே வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளையும் கும்பிடுவாங்க, சில பேர் சைவரையும் சிவனையும் கும்பிடுவாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் இருப்பவங்க யாரை வந்து வழிபாடு செய்யலாம்? விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தை கேட்டாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்ற நிகழ்வு இருக்கா? இருக்கு. ஓகேங்களா? ரெண்டாவது, இப்போ நம்ம பண்ண க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமேஸ்வரி வழிபாடு அப்படின்ற ஒரு நிகழ்வுகள், காமாட்சி அம்மன் வழிபாடு அப்படின்ற நிகழ்வுகளே சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது பாயிண்ட், காமாட்சி அம்மன் வழிபாடு. ஆண்டாள் வழிபாடு வந்து உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்கா? இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரபேஸ்வரர் வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இல்லை சார், நான் வந்து எனக்கு வந்து மகாவிஷ்ணுடைய அம்சம் வேணும், எனக்கு கருடர் மேலே இருக்கிற மகாவிஷ்ணு, நீங்கள் கும்பிடப்படுகின்ற தெய்வம் வந்து கருடர் மேலே இருக்கிற மகாவிஷ்ணு. ஏன்னா உங்கள் குலதெய்வம் சாதகமாக இல்லை, எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்றவங்கெல்லாம் இந்த தெய்வத்தை கும்பிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிகழ்வுகள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். இப்போ கருடர் அப்படின்ற நிக கருடர்ன்ற பறவை மேலே இருக்கிற மகாவிஷ்ணு, இந்த ஃபோட்டோவை மட்டும் உங்கள் ப்ரொஃபைல் பிக்சராக வச்சுக்கோங்க. இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுடைய குலதெய்வத்தை உங்கள் வீட்டுக்கு அழைத்து வருவதற்குண்டான தன்மையை கொடுக்குமா? இருக்கும். மகாவிஷ்ணுனுடைய அம்சம்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மான்னு சொல்லுவோம். அப்போ கீதோபதேசம் அப்படின்ற நிகழ்வை கேட்டாலே, விஷ்ணு சகஸ்ரநாம மந்திரத்தை கேட்டாலே, எனக்கு சொல்ல தெரியாது சார், பரவாயில்ல சார், விஷ்ணு சகஸ்ரநாம மந்திரத்தை கேட்டாலே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக வருவதற்குண்டான திரு தன்மை வருமா? வரும்னு சொல்லலாம். நாம் வந்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எப்படி சார் மேன்மையா போறது? அதாவது நின்றான் கிடந்தான் இருந்தான் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பெருமாள் சொல்லுவான் இல்லையா? கிடந்த பெருமாள் யாரு? கிடந்த பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க அரங்கநாதர். ஓகேங்களா? அரங்கன் அப்படின்ற பேருக்கே அர்த்தம் இருக்கா அப்படின்னா இருக்கு. அகார உகார மகாரங்கள்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த அகார உகார மகாரங்களுடைய முதல் பெயரை கொண்டது ரங்கன்னு சொல்றது இல்லை, அரங்கன்னு சொல்றோம். அப்ப ஸ்ரீரங்கத்துல ஸ்ரீன்னு ஏன் சொல்றோம்? மகாலட்சுமியினுடைய அம்சம் அங்க அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை தான் அந்த ஸ்ரீரங்கம்னு சொல்றோம். அந்த தெய்வத்தினுடைய வழிபாடு நம்மளுடைய பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்துமா அப்படின்னா மேன்மைப்படுத்தும். அனந்த பத்மநாப சுவாமி எப்படி இருப்பாரு? கிடந்தான்னு சொல்லப்படுகின்ற படுக்கையில் இருப்பாருன்னு சொல்லலாம். இப்போ பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இப்போ குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எந்த அளவுக்கு பதவி ஸ்டேட்டஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் நமக்கு கொடுக்கும் அப்படின்ற நிகழ்வை நம்ம பார்த்துக்கணும். நீங்கள் கிருஷ்ணரை மனசில் நினச்சிக்கிட்டு, பெருமாளை மனசில் நினச்சிக்கிட்டு, உலகளந்த பெருமாளை மனசில் நினச்சிக்கிட்டு ரெண்டே ரெண்டு தீபங்கள், நல்ல நல்லெண்ணெய் விளக்கு, ரெண்டே ரெண்டு தீபங்களை ஏற்றுங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்ற ஒரு நிகழ்வோட அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.